இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மஹிந்திரா டிராக்டரோட ஸ்டேரிங் கியர் பாக்ஸு பேரிங் வந்து உடஞ்சி போச்சு. அதை எப்படி கழட்டி மாற்றுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கியர் பாக்ஸை நம்ம டிராக்டர்லேருந்து கழட்டிக்கிறோம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு நட்டு மாதிரி இருக்குது, கழட்டினது பார்த்தீங்கன்னா ஸ்டேரிங் அட்ஜஸ்ட் பண்ணுற போல்ட், அது ப்ளே வைக்கிற போல்ட்டுன்னு சொல்லுவாங்க. அடுத்து அதோட கேசிங்கை கழட்டுறோம். சாக்கெட் ஸ்பானர் போட்டு ஒவ்வொரு போல்ட்டாக கழட்டணும். இது பார்த்தீங்கன்னா ஈவனாக தான் ஒரே மாதிரி தான் கழட்டணும். ஒரே ஒரு போல்ட்டை மட்டும் ஃபுல்லாக கழட்டிட்டு அப்படி கழட்டக்கூடாது. இல்லைன்னா அதுக்கு மேலே இருக்க கேசிங் மூடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உடஞ்சிரும். அதனால் ஈவனாக தான் கழட்டணும். அதனால் ஒரே மாதிரி உங்களுக்கு சாக்கெட் ஸ்பானர் போட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு டைட்டாக இருக்கும். அதை கழட்டினதுக்கப்புறம் அந்த செக்டார் சாஃப்ட்டு இந்த மாதிரி தட்டினோம்னா வெளியே வந்துடும். கேசிங்கை நம்ம அப்படி கழட்டி எடுத்தாச்சு. இப்போ தெரிகிற அந்த சாஃப்ட்டுக்கு பேர் தான் செக்டார் அப்படிங்கிறது. இந்த ஆயில் பார்த்தீங்கன்னா உள்ள ஸ்டேரிங் கியர் பாக்ஸுக்குள்ளே ஊற்றின ஆயில் பார்த்தீங்கன்னா எந்த கலரில் மாறி இருக்குன்னு பாருங்கள். தண்ணியும் ஆயிலும் கலந்துச்சுன்னா இந்த மாதிரி கலரில் தான் போகும். கேஸ்கட்டில் எதுவும் லீக் இருந்துச்சுன்னா இப்போ என்ன பண்ணணும்னா அந்த செக்டார் எடுத்துகிட்டு அந்த ஆயிலை ஃபுல்லாக வெளியேற்றணும். அப்போ தான் நம்ம ஸ்டேரிங் சாஃப்ட்டை வந்து வெளியே எடுக்க முடியும். இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த உடஞ்சி போன பேரிங்கோட அந்த பிளாஸ்டிக் ஹோல்ட்ரு, அந்த பேரிங் அதெல்லாம் உள்ளே இருக்கும். அதெல்லாம் ஒன்று ஒன்றா வெளியே எடுக்கணும். ஆயிலே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு மாதிரி கெட்டியான மாதிரி இருக்குது. உங்கள் வாங்கினதுலேருந்து இன்னும் ஆயில் மாற்றாமே இருந்திருக்கிறாங்க. இந்த ரீசர்க்குலேட்டிங் பால் டைப் பார்த்தீங்கன்னா அந்த நடுவில் ரீசர்க்குலேட்டிங் பால் நட்டுன்னு ஒன்று இருக்கும். அந்த நடுவில் சதுரமாக தெரிகிறது தான். அதுக்குள்ளே தான் ஸ்க்ரூ வந்து அந்த ஸ்க்ரூக்குள்ளே தான் உள்ள பால் வந்து திரும்ப திரும்ப உள்ளே சுற்றிக்கிட்டே இருக்கும். இப்போ ஆயிலை பூரா ட்ரைன் பண்ணிட்டனால ஸ்டேரிங் சாஃப்ட்டை கலட்டுறதுக்காக ஸ்டேரிங் ஸ்டாஃப்ட்டு சாஃப்ட்டுக்கு மேலே இருக்கிற அந்த நாலு போல்ட்டை கலட்டுறாங்க.
இப்போ அந்த பேரிங் வந்து வரமாட்டேங்கிறதுனால அதை அடித்து வெளியே எடுக்கிறாங்க. இப்போ மெதுவாக ஸ்டேரிங்கை சுற்றினோன்னா அந்த சாஃப்ட்டு தனியாக வெளியே எடுத்துடலாம். இப்போ ஸ்டேரிங் அந்த சாஃப்ட்டுக்குள்ளே போன ஆயிலை வெளியே எடுக்கிறதுக்காக சாய்ச்சி வைக்கிறாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக லீக் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா அந்த பேரிங் இருக்கிற இடம் கீழே பாட்டமில் ஒன்று, மேலே டாப்பில் ஒன்று, இது ரெண்டும் தான் உடஞ்சி பால் பால் ரஸ் ஃபுல்லாக உள்ளே விழுந்துருச்சு. இந்த இதுக்கு பேர் தான் என்ன சொல்லுவாங்கன்னா ரீசர்க்குலேட்டிங் பால் நட்டுன்னு சொல்லி சொல்லுவாங்க. இதெல்லாம் நல்லா தான் இருக்குது. அந்த பேரிங் மட்டும் மாற்றினா போதும். அந்த உள்ளே இருக்க அந்த பள்ளமாக இருக்க ஏரியாக்குள்ளே தான் அந்த பால் ரஸ் வந்து சுற்ற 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 உள்ளே சர்க்குலேட் ஆகிட்டே இருக்கும். அதனால தான் இதை ரீசர்க்குலேட்டிங் பால் டைப்னு சொல்லுவாங்க. Thank you.